அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் தொடர்ச்சியாக நடப்பு நிகழ்வுகளும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் TNPSC Group 4 exam நடந்துச்சு. அதில் பார்த்தோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற பேரில் கடைசி 2016 நடந்த டேட்டாவும் கேட்டிருந்திருப்பாங்க, 18 நடந்ததும் கேட்டிருக்காங்க. அதனால் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா லாஸ்ட் 1.5 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் இதன் பிறகு நம்ம அப்படியும் பார்க்க முடியாது. எத்தனை வருஷத்துடைய டேட்டா வேணாலும் கேட்கலாம். அதனால் பர்டிகுலராக டிஃபைன் பண்ணாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ படிக்க முடியுமோ படிக்கணும். இப்போ நாம் 2023 முடிச்சுட்டு அதை தனி ஃபோல்டர் பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் 2013க்கான ஜனவரி டு டிசம்பர். இப்போது நாம் 2024க்கான Current Affairs பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பர்டிகுலராக TNPSC Group 4 எக்ஸாமில் முக்கிய தினங்கள் அப்படின்னு 3க்கு வினாக்கள் வந்துருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10, இரண்டாவதாக வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் இரண்டாவது வினா, மூன்றாவதாக வந்தால் அதாவது ஜூலை 15 வந்து காமராசர் அவர்களுடைய பிறந்த தினம். இது சம்மந்தமாக 3 வினாக்கள் கேட்டிருப்பாங்க. நாம் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தினுடைய முக்கிய தினங்களையும் முடிஞ்ச வரைக்கும் நிறைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுலேயும் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேர்வு நோக்கில் வரக்கூடிய வினாக்களை டேட்டாவை மட்டும் பார்க்க போகிறோம். எல்லாமே படிக்கிறது நம்மளால் முடியாது, ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால் முக்கியமாக அதை மட்டும் பார்க்குறோம். அதோடைய ஆர்ஜின்ஸ் என்ன ரீசனுக்காக அந்த டே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறது January 9, 2024 இருந்து நடந்த நிகழ்வுகள். ஒவ்வொரு மாதமும் நாம் முடிஞ்ச வரைக்கும் 2 பார்ட்டு, 3 பார்ட்டு இல்லை 4 பார்ட்டு அப்படி பிரித்து பார்க்குறோம். ஏன்னா ஒரு 1 to 10 days, 8 days, 9 days தான் நம்ம ஒரு வீடியோவில் பார்க்க முடியுது. 30 மினிட்ஸ் அப்படிங்கிறது போதுமானது நமக்கு. அதனால் இப்போ நம்ம 1 to 8 வரைக்கும் முந்தின காணொலியில் பார்த்துட்டோம். இப்போ 9ஆம் தேதியிலிருந்து பார்க்குறோம். இன்றைய தினம் தான் நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் நம்ம சொல்கிறோம்ல. இந்த வினா வந்து TNPSC question Group 4 2024 கேட்கப்பட்ட வினா. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 9. 2023 மாலத்தீவிற்கு சென்ற சுற்றுலா பயணிகள் பட்டியலில் இந்தியர்கள் முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. இரண்டாம் இடம் சீனா, மூன்றாம் இடம் பிரிட்டன். உலக தமிழ் பொருளாதார மாநாடு எங்கே அப்படின்னா இது வந்து 10வது பொருளாதார மாநாடு சென்னையில் நடைபெற்றது. அண்மையில் அசாமில் சந்துபி திருவிழா கொண்டாடப்பட்டது. கோல்டன் குளோப் விருது கொடுத்துருக்குறாங்க. அதாவது யாருக்கு அப்படின்னா கிறிஸ்டோபர் நோலன் திரைப்படத்திற்காக இந்த வருஷத்துக்கான கோல்டன் குளோப் விருது வென்றுள்ளது. இந்த விருதினுடைய சிறந்த இயக்குனர் பிரிவில் வழங்கியிருக்காங்க. சிறந்த நடிகராக வந்து சில்லியன் மர்ஃபி அப்படிங்கிறவர் ஓப்பன் ஹெய்மர் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக வாங்கியிருக்காரு. சில்லியன் மர்ஃபி ஓப்பன் ஹெய்மர் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. சிறந்த துணை நடிகர் விருது வந்து ராபர்ட் டவுனி அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறந்த நடிகை விருது வந்து லில்லி கிளாஸ்டன் அப்படிங்கிறவங்க. எந்த திரைப்படம்னா கில்லர் ஆஃப் the Moon அப்படிங்கிற திரைப்படத்துக்காக சிறந்த நடிகை விருது லில்லி கிளாஸ்டனுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறந்த பிறமொழி திரைப்படமாக அனாட்டமி ஆஃப் எ ஃபால் அப்படிங்கிற திரைப்படம், இது வந்து பிரெஞ்சு மொழி திரைப்படம். இதற்கு சிறந்த பிறமொழி திரைப்படம் விருது கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச திருவிழா கோவாவில் நடைபெறுகிறது. முடியல, நடந்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவின் தனியார் விண்வெளித்துறை நிறுவனமான அஸ்ட்ரோபாட்டிக் டெக்னாலஜிஸ் நிறுவனம் நிலவில் தரையிறங்கி ஆய்வுகள் மேற்கொள்ள பெரக்ரின் லூனார் லேண்டர் என்னும் ஆய்வுகளத்தை அனுப்பியிருக்காங்க. இந்த ஆய்வுகளமானது வல்கன் என்னும் ராக்கெட் மூலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அணிசேரா இயக்க உச்சி மாநாடு உகாண்டாவில் நடைபெற்றிருக்கு. அடுத்ததாக ஜனவரி 10, இது வந்து இதனுடைய முக்கிய தினம் என்ன அப்படின்னா உலக ஹிந்தி தினமாக கடைபிடிக்கிறாங்க. மாற்றுத்திறனாளி மாணவர்களின் சிறப்பு பயிற்றுனர்களுக்காக நலம் நாடி என்ற ஆப் செயலி வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. நலம் நாடி அப்படிங்கிற ஆப். 500 கோடி செலவில் திருவள்ளூர் உள்ள பூந்தமல்லியில் நவீன திரைப்பட நகரம் அமைக்கப்பட உள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விழுதுகள் திட்டத்தினை தொடங்கி வச்சிருக்கிறாரு. இது ஏன் அப்படின்னா உலகெங்கும் வாழும் தமிழக அரசு பள்ளிகளை சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைத்து அரசு பள்ளிகளை வலுப்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியல்வாதிங்க அவங்களுடைய பணத்தை வேறொரு வழியில் செலவு பண்ணுவாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முன்னாள் மாணவர்கள் அப்படிங்கிறவங்கள வச்சு அரசு பள்ளிகளை நவீனமயமாக்க, அதாவது அடிப்படை கல்வி வசதிகள் எதுவுமே இல்லாத அரசு பள்ளிகள் எண்ணற்றவை இருக்குது. அது நம்ம அதை பற்றி பேச தேவையில்லை. அப்போ இது வந்து விழுதுகள் அப்படிங்கிறது இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அசாம் மாநிலத்தில் 100% மின்சார பைக் டாக்ஸி சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவினுடைய முதல் 100% மின்சார பைக் டாக்ஸி சேவையாகும். என்ன மாநிலம் அப்படின்னு பாருங்கள், அசாம் மாநிலத்தில் தான். இந்திய முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரலான MM நரவனே தன் சுயசரிதை புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். இதற்கு விதியின் 4 நட்சத்திரங்கள் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாரு. யார் அப்படின்னா இந்திய முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் தான் MM நரவனே. அவர் தன்னுடைய சுயசரிதை புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த எழுதி வெளியிட்டதுக்கு அந்த நூலினுடைய பெயர் என்ன அப்படின்னா விதியின் 4 நட்சத்திரங்கள்.
எந்த ஒரு தேர்வாக இருந்தாலுமே 2 to 2 வினாக்கள் 3 வினாக்கள் புத்தகத்தை பற்றி கரண்ட் அஃபேர்ஸில் வருது. அதனால் சமீபத்தில் வந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர்கள் பேர் தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் சசி தரூர் அவர் எழுதின ஒரு புத்தகத்தை டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் கேட்டிருந்திருப்பாங்க. அடுத்தது தமிழக செஸ் வீராங்கனையான வைஷாலிக்கு அர்ஜுனா விருது அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்விருதினை பெறும் 3வது இந்திய பெண் தான் இந்த வைஷாலி. இந்தியாவின் 84வது கிராண்ட் மாஸ்டர் இவங்க. இலங்கை மேற்கொள்ளும் அனுராதபுரம் மாகோ இடையிலான ரயில் பாதையை மேம்படுத்தும் பணிக்கு இந்தியா வந்து 758 கோடி கடன் உதவி கொடுத்துருக்குறாங்க. நாம் இந்த அமௌண்ட்டும் வந்து அந்தளவுக்கு ஞாபகம் வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். இதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு. இல்லை, இனிமேல் இதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எதுக்கு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப்பில் ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம சொன்னது போல் 2016 டேட்டா கேட்டிருந்தாங்க, 2018 டேட்டா கேட்டிருந்தாங்க. ஒரு திட்டத்தினுடைய தமிழக அரசு எவ்வளோ நிதி ஒதுக்கிச்சு அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், எந்த ஒரு நம்ம கொடுத்துருக்கிற சென்டென்ஸை பார்த்தீங்கன்னாவே அன்வான்ட் சென்டென்ஸ் டேட்டா எதுவுமே இருக்காது. எக்ஸாம் பாயிண்டோட வியூவில் தான் நம்ம இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய நண்பர்கள் வந்து கொஷின் டைப்பில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாம் முதல்ல டேட்டாவை படித்தா தான் கொஷின் டைப்புக்கு போக முடியும். எடுத்த உடனே நீங்கள் கொஷினில் படிச்சிங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. எங்களுடைய சென்டரில் நாங்கள் முதல்ல இப்படி தான் டேட்டா கொடுத்துட்டு அதன் பிறகு நாங்கள் கொஷின் ஃபார்மேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் முதல்ல நம்ம ஒவ்வொரு மந்த்தை முடிச்சுட்டு அதன் பிறகு வினா வடிவில் கேள்வியை நம்ம கேட்குவோம். அதுக்கான வீடியோ சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராக கேப்ரியல் அட்டல் தேர்வு. 34 வயதான இவர் பிரான்சின் இளம் வயது பிரதமர் அப்படிங்கிற ஒரு பெருமை கிடைச்சிருக்கு. அடுத்ததாக ஜனவரி 11 திருப்பூர் குமரனின் நினைவு தினம் ஜனவரி 11. லால் பகதூர் சாஸ்திரியின் நினைவு தினமும் ஜனவரி 11. தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் 9/1/2024 திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. கூடுதல் தகவலாக மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம் 20/9/2021 ஆரம்பித்தாங்க. இன்னுயிர் காப்போம் திட்டம், நம்மை காக்கும் 48 திட்டம் வந்து 18/12/2021 ஆரம்பிச்சிருப்பாங்க. தமிழக அரசின் புதிய தலைமை வழக்கறிஞராக PS Raman நியமனம். தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞராக பதவி வகித்த R. Shanmuga Sundaram ராஜினாமா செய்ததால் அவருக்கு பதிலாக P.
எஸ் ராமன் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. மாநில தலைமை அரசு வழக்கறிஞரை நியமிக்கிறதுக்கான ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் 165 படி தான் இதை நியமிக்கிறாங்க. ஒடிசா மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. இதோட ஒடிசா மாநிலத்தில் மட்டும் 26 பொருட்களுக்கு இது வரைக்கும் புவிசார்பு குறியீடு கிடைச்சிருக்கு. இதற்கு முன்னாடி ஒடிசாவின் 7 பொருட்களுக்கு புவிசார்பு குறியீடு வழங்கப்பட்டிருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா லாஞ்சியா சௌரா அப்படிங்கிற பெயிண்டிங், டோங்கிரியா கோந்த் எம்ப்ராய்டரி சால்வைக்கு, கஜிரி குமா அப்படிங்கிற பனை வெல்லத்துக்கு, தேன்கல் மாஜி அப்படிங்கிற பொருளுக்கு, சிமிலி பால் காய் சட்னிக்கு, நாயக்கர் கண்டேமுண்டி கத்தரிக்காய்க்கு, கோராபுட் காலா ஜீரா அரிசிக்கு, இந்த பொருளுக்கெல்லாம் புவிசார்பு குறியீடு கிடச்சிருக்கு. குஜராத்தில் சர்வதேச காத்தாடி திருவிழா நடைபெற உள்ளது. ஹரியானா வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் PR கம்போஜிக்கு MS Swaminathan விருது வழங்கியிருக்கிறாங்க. இந்திய இராணுவ பயன்பாட்டிற்காக DRDO Ugram துப்பாக்கியினை தயாரிக்கிறாங்க. PM Vishwakarma Yojana திட்டத்தினை செயல்படுத்திய முதல் யூனியன் பிரதேசமாக ஜம்மு காஷ்மீர் மாறியிருக்கு. இந்த ஜம்மு காஷ்மீர் வந்து எப்போன்னா விஸ்வகர்மா யோஜனா வந்து 17/9/2023 இந்த திட்டத்தை கொண்டுகிட்டு வந்தாங்க. அதானி டிஃபென்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள திருஷ்டி 10 ஸ்டார்லைனர் ட்ரோன் இந்திய கடற்படையிடம் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. 36 மணி நேரம் தொடர்ந்து பறந்து கண்காணிப்பு செய்யும் இந்த உளவு பணிகளை நடத்துவது தான் இந்த திருஷ்டி ஸ்டார்லைனர் ட்ரோன் அப்படிங்கிறது. உலக முதலீடுகளை ஈர்க்க குஜராத் காந்தி நகரில் 10வது துடிப்பான குஜராத் மாநாடு நடைபெற்றது. அதானி குழுமம் வந்து 2 லட்சம் கோடி முதலீடு செய்ய உள்ளது. அதானி குழுமம் வந்து கட்சியின் கௌதா பகுதியில், கட்சி அப்படிங்கிறது அரசியல் கட்சி இல்லை, கட்சி அப்படிங்கிறது அங்கே வந்து ஒரு இடத்தின் பெயர் கட்சி. கட்சியின் கௌதா பகுதியில் 725 சதுர கிலோமீட்டர் உலகின் மிகப்பெரிய பசுமை எரிசக்தி பூங்காவின அமைக்க இருக்குது. கிழக்கு தைமூர் ஆசியான் கூட்டமைப்பில் இணைய உள்ளது. கிழக்கு தைமூர் அப்படிங்கிறது அது ஒரு நாடு, அது வந்து ஆசியான் கூட்டமைப்பில் இணையறதுக்காக விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பிலும் கிழக்கு தைமூர் இணைய உள்ளது.
பூட்டான் பிரதமராக ஷெரிங் டாக்பே தேர்வு. அடுத்ததாக ஜனவரி 12 அயலக தமிழர் தினத்தினை முன்னிட்டு அயலக தமிழர் தினம் விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் தமிழ் வெல்லும் அப்படிங்கிறது. தமிழக அரசு மற்றும் உலக வங்கி இணைந்து கடலோர வளங்களை மீட்டெடுத்து பாதுகாக்க தமிழக அரசால் தொடங்கப்பட்ட திட்டம்தான் இந்த நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படிங்கிறது. தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம். இந்த திட்டம் 2028-29 நிதியாண்டு வரை செயல்பாட்டில் நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க. இத்திட்டத்திற்காக உலக வங்கியிடம் இருந்து 1675 கோடி நிதியை தமிழக அரசு கடன் வாங்கியிருக்காங்க. இதன் கீழ் தொடங்கப்படும் திட்டங்கள் எங்கெங்கே என்ன அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, செங்கல்பட்டில் உள்ள கடம்பூரில் பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா 345 கோடியிலையும், சென்னை மற்றும் நாகப்பட்டினத்தில் கடல் ஆமை பாதுகாப்பு மையம் 60 கோடியிலையும், தஞ்சாவூரில் பன்னாட்டு கடல் பாதுகாப்பு மையம் 90 கோடியிலையும் தொடங்க இருக்கிறாங்க. தமிழக அரசு பள்ளிகளில் செயற்கை நுண்ணறிவு உட்பட பல்வேறு பயிற்சிகளை வழங்கும் திட்டமான டீல்ஸ் திட்டம் விரிவுபடுத்தப்பட உள்ளது. டீல்ஸ், DEALS அப்படிங்கிறது. டீல்ஸ்னால் என்ன அப்படின்னா technology education and learning support, இதுதான் டீல்ஸ், அதனுடைய சுருக்கம் DEALS. இந்த திட்டத்தை மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோடு இணைந்து தமிழக அரசு செயல்படுத்த இருக்குது. மகாராஷ்டிராவினுடைய நாசிக்கில் 27வது தேசிய இளைஞர் விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு இலச்சினை சின்னம் என்ன அப்படின்னா மகாராஷ்டிராவின் மாநில விலங்கான இந்தியன் ராட்சச அணில் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஜனவரி 18 to 21 வரை தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் விங்ஸ் இந்தியா 2024 அப்படிங்கிற ஒரு விழா நடைபெற இருக்குது தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில். சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியல் 2024 வெளியிட்டிருக்காங்க. இதில் முதல் இடத்துல France, Germany, Italy, Spain, Japan, Singapore இந்த நாடெல்லாம் இருக்குது. இரண்டாம் இடத்துல ஃபின்லாந்து, ஸ்வீடன், தென்கொரியா இருக்குது. மூன்றாம் இடத்துல ஆஸ்திரியா, டென்மார்க், அயர்லாந்து, நெதர்லாந்து இருக்குது. இந்தியாவுடைய இடம் 80வது இடம். கடைசி இடத்துல இருக்கிறது ஆப்கானிஸ்தான். இதை வெளியிட்டது ஹென்லே எனும் லண்டனை சேர்ந்த நிறுவனம் தான் இதை வெளியிட்டிருக்காங்க. உலக வர்த்தக அமைப்பின், அதாவது WTO, world trade organisation, இந்திய தூதராக செந்தில் பாண்டியனை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. WTO அப்படின்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது. இது ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1/1/1995.
தூய்மையான நகரங்கள் பட்டியல் 2023 வெளியிலிட்டிருக்காங்க. இதில் 1 லட்சத்திற்கும் மேலான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் அப்படிங்கிற பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறது இந்தூர். இந்தூர் வந்து 7வது முறையாக முதலிடத்தில் இருக்குது. இரண்டாம் இடம் வந்து நவி மும்பை, மூன்றாம் இடம் வந்து விசாகப்பட்டினம். இது வந்து 1 லட்சத்திற்கு மேல் மக்கள் தொகை கொண்ட நகரங்கள். இதே 1 லட்சத்திற்கு குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா மகாராஷ்டிராவினுடைய சாஸ்வத் முதலிடம், சத்தீஸ்கரின் பதான் இரண்டாம் இடம், மகாராஷ்டிராவின் லோனாவாலா மூன்றாம் இடத்துல இருக்குது. கங்கை ஆற்றங்கரையோர தூய்மை நகரங்கள் பட்டியலில் முதலிடம் வாரணாசி, இரண்டாம் இடம் பிரயாக்ராஜ். மாநிலங்கள் அடிப்படையில் முதலிடம் மகாராஷ்டிரா முதலிடம், இரண்டாம் இடம் மத்திய பிரதேசம், மூன்றாம் இடம் சத்தீஸ்கர். ஜனவரி 13ஆம் தேதி பார்க்குறோம். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் தமிழ் இலக்கியம், கல்வி, சமூக மேம்பாடு உள்ளிட்ட 8 பிரிவுகளின் கீழ் வந்து விருது வழங்குறாங்க. அதில் யாருக்குன்னா மலேசியாவினுடைய சையது முகமது சலாவுதீனுக்கு கொடுக்குறாங்க, மலேசியாவினுடைய டத்தோ எம் சரவணன், சிங்கப்பூரினுடைய சுப்பிரமணியன் தின்னப்பனுக்கு, சிங்கப்பூரினுடைய ஜெயராமன் லிங்க மாணிக்கிற்கு, அமெரிக்காவின் பாலசுவாமிநாதனுக்கு, அமெரிக்காவின் பக்ரிசாமி ராஜமாணிக்கத்துக்கு, அமெரிக்காவின் வைதேகி ஹெர்பர்ட்டுக்கு, பிரிட்டனினுடைய சுதாகர் பிச்சைமுத்துக்கு, ஆஸ்திரேலியாவினுடைய முருகேசு பரமநாதனுக்கு, யுஏஇனுடைய ஜெசீலா பானுக்கு, தென்கொரியாவினுடைய ராமன் குருசாமிக்கு, குவைத்தினுடைய சரண்யா தேவி, இவங்க எல்லாத்துக்கும் இந்த அயலக தமிழர் விருது 8 பிரிவுகளின் கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தமிழக அரசின் விருது 2024க்கான பட்டியல். காமராஜர் விருது பலராமன், அம்பேத்கர் விருது சண்முகம், திருவள்ளுவர் விருது பாலமுருகனடிமை சுவாமிகள், பெரியார் விருது சுப வீரபாண்டியன், அண்ணா விருது பத்தமடை பரமசிவம், பாரதியார் விருது பழனி பாரதி, பாவேந்தர் பாரதிதாசன் விருது முத்தரசு, திருவிகா விருது ஜெயசீல ஸ்டீஃபன், கி ஆப்பே விஸ்வநாதன் விருது ரா கருணாநிதிக்கு கொடுத்துருக்காங்க. மதுரை அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை தமிழக அரசு அமைச்சிருக்காங்க. மாசடைந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடத்துல மேகாலயாவினுடைய பைர்னிகாட் முதலிடம்.
இரண்டாம் இடத்துல பீகாரினுடைய பெருசராய். இரண்டாம் இடம் வந்து பீகாரினுடைய பெருசராய். மூன்றாம் இடம் வந்து உத்தரப்பிரதேசனுடைய கிரேட்டர் நொய்டா. இதில் காற்று மாசுபாட்டில் டெல்லி வந்து 8ஆம் இடத்தை பிடிச்சிருக்கும். அடுத்தது ஒடிசாவின் சண்டிபூர் கடலோர பகுதியில் அதிநவீன ஆகாஷ் NG ஏவுகணை சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கு. குறைந்த உயரத்தில் அதிவேகத்தில் பறந்து செல்லும் இலக்குகளை தாக்கி அழிக்கும் வகையில் இது உருவாக்கியிருக்காங்க. 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் தன்மை உடையது தான் இந்த ஆகாஷ் NG ஏவுகணை சோதனை. அயோத்தி ராமர் கோவிலுக்கு மக்களை அழைத்து செல்ல சத்தீஸ்கர் அரசு வந்து ஸ்ரீ ராம்லாலா தர்ஷன் திட்டத்தினை தொடங்கியிருக்காங்க. யாருன்னு பாருங்கள், சத்தீஸ்கர் கவர்மெண்ட்டு அயோத்தி ராமர் கோவிலுக்கு போகிறதுக்கு. ஒடிசாவில் மல்கங்கிரி பெயரில் புதிய விமான நிலையத்தினை அம்மாநில முதல்வர் நவீன் பட்நாயக் வந்து திறந்திருக்காரு. அடுத்ததாக ஜனவரி 14 மற்றும் 15 இந்திய இராணுவ தினம்தான் இந்த ஜனவரி 15 அப்படிங்கிறது. இது எதனால் அடிப்படையில் கொண்டாடுறாங்க அப்படின்னா 15/1/1949 பிரிட்டிஷாரிடமிருந்து இந்திய இராணுவத்தின் கட்டுப்பாடு இந்தியர் வசம் ஒப்படைக்கப்பட்ட தினம்தான் இந்த இந்திய இராணுவ தினம். அந்த நாளை நினைவு கூறுவதாக கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு வந்து 75வது இராணுவ தினம் வந்து கொண்டாடப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்தில் கிளவுட் ஃபாரஸ்ட் சில்வர் லைன் எனும் புதிய வகை வண்ணத்து பூச்சி இனம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதோடு சேர்த்து வண்ணத்து பூச்சிகளின் எண்ணிக்கை வந்து 337ஆக உயர்ந்திருக்கு. மத்திய அரசின் தூய்மை நகர பட்டியலில் சென்னை 44வது இடத்துலேருந்து 37வது இடத்தை பிடிச்சிருக்கு. தென்னிந்தியாவின் தூய்மை விருதுக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூரின் பேரூராட்சி தேர்வு பண்ணியிருக்காங்க. சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற பபாசி புத்தக காட்சியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் எழுதிய கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் அப்படிங்கிற நூலை உதயநிதி வெளியிட்டிருக்காரு. யார் எழுதுனா அப்படின்னா சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன். கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் நூல் பேர். பின்னணி பாடகர் வீரமணி தாசனுக்கு ஹரிவராசனம் விருது வழங்கியிருக்காங்க. டேஸ்ட் அட்லஸ் இணையதளம் உலகின் மிக சிறந்த அரிசியாக இந்தியாவின் பாசுமதி அரிசியை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இத்தாலியின் அர்போரியா வகை அரிசியும் போர்ச்சுகலின் கரோலினா வகை அரிசியும் அடுத்தடுத்த இடங்கள், அதாவது இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கு. இத்தாலியின் அர்போரியா வகை அரிசி இரண்டாம் இடத்தையும் போர்ச்சுகலின் கரோலினா வகை அரிசி மூன்றாம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்தது ஜனவரி 16, 17. ஜனவரி 16 அப்படிங்கிறது திருவள்ளுவர் தினம். இது மட்டும் இல்லாமல் தேசிய ஸ்டார்அப் தினமும் ஜனவரி 16 தான்.
பொள்ளாச்சியில் 9வது தமிழ்நாடு சர்வதேச பலூன் திருவிழா நடைபெற இருக்குது. சர்வதேச ஒட்டக திருவிழா வந்து ராஜஸ்தானின் பிகா நகரில் வந்து நடைபெற்றது. சர்வதேச ஒட்டக ஆண்டா வந்து 2024 கடைபிடிக்கிறாங்க. இதுவும் இந்த ஆண்டும் ஒரு வினாக்கள் இருக்குது நமக்கு. டிஎன்பிஎஸ்சியும் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் இதுபோல் சர்வதேச ஆண்டும் கேட்குறாங்க. அப்போ 2024 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சர்வதேச ஒட்டக ஆண்டு. இது இல்லாமல் ஐநாவும் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு ஆண்டாக சிறப்பாக கடைப்பிடிப்பாங்க. அதுவும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். சிம் கார்டு மற்றும் இணைய வசதி இல்லாமல் வீடியோக்களை பார்க்க வழிவகை செய்யும் நேரடி கைபேசி ஒளிபரப்பு தொழில்நுட்ப சேவையை 19 நகரங்களில் சோதனை செய்யப்பட உள்ளது. எங்கெங்க அப்படின்னா அந்த ஏரியா சொல்லலை. இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கியது யார் அப்படின்னா சாங்கியா மற்றும் IIT Kanpur ஆகியவை இணைந்து இதை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம DTH சொல்லியிருந்தோம், டைரக்ட் டு ஹோம் அப்படின்ட்டு. இப்போ அதுபோல் இது என்ன சொல்கிறாங்க, டைரக்ட் டு மொபைல், அதை தான் D2M அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா 2023 ஆண்டுக்கான திருவிழா வந்து ஜனவரி 17லேருந்து 20 வரை 9வது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா வந்து ஹரியானாவினுடைய பரிதாபாத்தில் நடைபெற உள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய திருவிழாவாக கருதப்படும் கங்கா சாகர் மேளா மேற்கு வங்கத்தில் நடைபெற்றது. அசாம் மாநிலத்தின் உயரிய விருதான பைபவ் விருது உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியான ரஞ்சன் கோகோய்க்கு கொடுத்துருக்குறாங்க. மருத்துவர் ஆலோசனையின்றி மருந்து வழங்குவதை தடுக்க கேரளாவில் ஆப்ரேஷன் அம்ரித் திட்டம் தொடங்கியிருக்காங்க. தொழில்நுட்பத்தினை உறிஞ்சும் ஆண்டு, தொழில்நுட்பத்தினை உறிஞ்சும் ஆண்டு அப்படிங்கிறது இந்திய இராணுவம் 2024ஆம் ஆண்டினை தொழில்நுட்பத்தினை உறிஞ்சும் ஆண்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் அட்பாடி பாதுகாப்பு மையம் தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த 9 ஆண்டுகளில் இந்தியாவில் 24.82 கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக நிதி ஆயோக் தெரிவிச்சிருக்காங்க. இது 2013-14 காலகட்டத்தில் 29.17% பேர் வறுமையில் இருந்துள்ளனர். தற்போது அதாவது 2023-24 11.28% குறைந்துள்ளது. 2022-23 வறுமையிலிருந்து அதிகம் மக்கள் தப்பித்த மாநிலம் எதுன்னா ஊபி. இதே நிதி ஆயோக் வந்து என்னைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா 1/1/2015 ஆரம்பிச்சிருப்பாங்க. உலக பொருளாதார மன்றத்தின் 54வது கூட்டம் சுவிட்சர்லாந்தில் நடந்துச்சு. இந்த உலக பொருளாதார மன்றம் என்னைக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா 1971 ஆரம்பித்தாங்க.
அர்ஜென்டினாவின் லியோனல் மெஸ்ஸிக்கு 2023க்கான ஃபிபாவின் சிறந்த கால்பந்து வீரர் விருது கொடுத்துருக்குறாங்க. இதை அவர் வந்து இரண்டாவது முறையாக வாங்குறாரு. ஐசிசி விருது டிசம்பர் 23க்கு வந்து சிறந்த வீரராக பேட் கம்மின்ஸ் என்னும் ஆஸ்திரேலியா கேப்டனுக்கு கொடுக்குறாங்க. வீராங்கனைக்கான விருது இந்தியாவினுடைய தீப்தி சர்மாவுக்கு கொடுக்குறாங்க. ஐசிசி எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா 15/6/1909 ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் அப்படிங்கிறது தான் அந்த ஐசிசி. அடுத்ததாக ஜனவரி 18 ஸ்டார்ட் அப் தரவரிசை 2022க்கு சிறப்பாக செயல்படும் மாநில பட்டியலில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, குஜராத் இடம்பெற்றிருக்காங்க. கேரளாவில் சர்வதேச கப்பல் பழுது பார்க்கும் மையத்தினை பிரதமர் தொடங்கி வச்சிருக்கிறாரு. இது இந்தியாவின் முதல் மேம்படுத்தப்பட்ட கப்பல் பழுது பார்க்கும் மையமாக அமையும். இந்திய அரசு வந்து 2030க்குள்ள 50% விபத்து மரணங்களை குறைக்க இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் அதிக சாலை விபத்துகள் நடைபெறும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. இந்தியாவில் சாலை விபத்துகளில் அதிக உயிரிழப்பு ஏற்படும் மாநிலம் வந்து ஊபி. தில்லியில் அமைதிக்கான ஆசிய பௌத்த மாநாட்டினை 12வது பொது சபை கூட்டமானது நடைபெற்றுள்ளது. 2024க்கான இராணுவ வலிமை தரவரிசை பட்டியலில் இந்திய இராணுவம் வந்து 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. நிதி பயன்பாட்டை கண்காணிக்க இசாக்கி செயலி உருவாக்கியிருக்கிறாங்க. இது MPLADS கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. MPLADSனா என்ன அப்படின்னா member of parliament local area development scheme 1993 அப்படிங்கிறது தான் இந்த MPLADS அப்படிங்கிறது. உலகின் வலிமையான நாணய தரவரிசை பட்டியலில் இந்திய ரூபாய்க்கு 15வது இடம் கிடைச்சிருக்கு. முதல் இடத்துல குவைத்தினுடைய தினார் அப்படிங்கிற நாணயத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. கிர்கிஸ்தான் நாட்டினுடைய தேசிய சின்னமாக பனி சிறுத்தையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சிறந்த கால்பந்து வீராங்கனை விருது 2023க்கு ஸ்பெயினினுடைய ஜடானா பான்மாட்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஐடானா டாடா ஸ்டீல் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி நெதர்லாந்தில் நடந்துச்சு. இதில் பிரக்ஞானந்தா, தமிழக வீரர் பிரக்ஞானந்தா உலக சாம்பியனான டிங்லி ரெனை தோற்கடிச்சிருக்காரு. இதன் மூலம் இந்திய தரவரிசையில் முதலிடம் பிடிச்சிருக்கிறாரு. கிளாசிக்கல் செஸ் போட்டியில் நடப்பு சாம்பியனை வீழ்த்தி இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை இவருக்கு கிடைச்சிருக்கு. இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.